ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக தனித்துவமாக பார்க்க போகிறோம் ராசி பலன்களை. ஸோ இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. முழு பலன்களை பெறுவதற்கு முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்க. நமது சேனலோட எப்போதுமே இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதனால இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. சதுர்த்தி விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவது சிறப்புங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே புதன், சூரியன், சனி ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இரண்டாம் இடத்துல ராகுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையும் மூன்றாம் இடத்துல ரா குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில உங்களை நம்பி புதிதாக சில பொறுப்புகள் நீங்கள் வந்து பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். புதிய பொறுப்புகள் கிடைக்கும் போது அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா நிறைய வாய்ப்புகள் மகிழ்ச்சியாக உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேருங்க. இன்றைய தினம் சந்தோஷமான நல்ல வாய்ப்புகளை சந்தித்து அதிகமான மகிழ்ச்சியையும் அதிகமான ஆனந்தத்தையும் கொள்ளக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்க இன்றைய தினம் மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தினம் மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. சில பேருக்கு விரும்பிய இடங்களுக்கு பணி மாறுதல், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் புதிதாக இடம், பூமி ஏதாவது வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது குறித்த முயற்சிகள் கூட நீங்க கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். இடம், பூமி சம்பந்தமான வகையில் உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க புதிய புதிய டெக்னிக்லாம் யூஸ் பண்ணுவீங்க உங்க பிசினஸ்ல. அதன் மூலமாக பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக மாறும் நண்பர்களே. புதிய யுக்திகளை நீங்க வந்து கையாண்டு தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்களை ஏற்படுத்திக் கொள்வீங்க. அது உங்களுக்கு சிறந்த பெனிஃபிட் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் எல்லா வகையான மகிழ்ச்சியும் உங்களுக்கு வந்து சேருங்க. உங்களுக்கு செல்வ சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்க நண்பர்களே. பொருளாதாரம் உயரும். அந்த அளவுக்கு வியாபாரம் மூலமாகவும் இதர வருமானங்களும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான வருமானங்கள் நிறைந்த அற்புதமான நாளுங்க. திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக, உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்களை வந்து சேருங்க. எனவே உங்க பிள்ளைகளால் நீங்கள் பெருமை அடைவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் ஆனந்தம் உங்க வாழ்க்கையில வந்து சேருங்க. அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்க பணிகளை மிக அழகாக நேர்த்தியாக செய்து முடிப்பீங்க. அதனால உங்களுக்கு பாராட்டுகள் புகழ் வந்து சேரும் நண்பர்களே. நல்ல ஒரு வளமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை அளிக்க காத்திருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் வந்து சேருங்க.
வியாபாரம் மூலமாக தனலாபம் உண்டு. உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் தருவாங்க. எனவே நீங்கள் செல்லும் இடங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் எல்லாம் உங்களுக்கு அமைத்து தரும். அதனால சந்தோஷமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் இடம், பூமி போன்ற அசைய சொத்துக்கள் வழியில நீங்க நிறைய முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதன் மூலமாக இன்னும் நல்ல சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்க முடியும். சில பேருக்கு வந்து தங்க நகைகள், புதிதாக சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கணுங்கிற ஆர்வமெல்லாம் ரொம்ப அதிகரித்து காணப்படுங்க. செலவுகள் இன்னைக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இயல்பாகவே இருக்கிறதுனால நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்க பொருளாதாரத்தை நீங்க வந்து சிறப்பாக பராமரிக்க முடியுங்க. எல்லாருமே குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியில் கண்டிப்பாக காத்திருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை அடைத்து முடிக்கக்கூடிய விதத்திலும் சரி, இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கியில் வசூல் செய்வதிலும் சரி, இன்னைக்கு நீங்க நினைச்சபடி உங்க காரியங்களை முடிக்க முடியும். எனவே கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சிறப்பாக சீராக மாறக்கூடிய நல்ல யோகத்தை நீங்க பெறுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதிதாக சில நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அதன் மூலமாக உங்க நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபார ரீதியாக சில நுணுக்கமான விஷயங்களை, சில முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய வேலையெல்லாம் கூட இன்னைக்கு உங்களால முடிக்க முடியும். எனவே அலுவலக பணிகளில் தடைப்பட்ட வேலைகளை இன்னைக்கு முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சும்மா தேவையில்லாம அரட்டடிக்கிறது, தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறதெல்லாம் இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது இங்கே ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஸோ பேச்சுக்களை ரொம்ப கண்ட்ரோலா இருந்துக்க வேண்டியது அவசியம். நேர மேலாண்மை ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு ஏதாவது பஞ்சாயத்துகள்ல நீங்க கலந்துக்கிறீங்க, மத்தவங்க உங்ககிட்ட வந்து சில பிரச்சனைகளை சொல்றாங்க அப்படின்னா இந்த தினம் மத்தவங்க உணர்வுகளை நீங்க கொஞ்சம் விசேஷ கவனம் செலுத்தி மத்தவங்க உணர்வுகளுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா மற்றவர்களை பாதிக்கக்கூடிய வகையில் எந்த மோசமான முடிவும் நீங்க சொல்லிடக்கூடாது. அதனால அது இன்னும் அவர்களை மோசமாக பாதிப்பது மட்டும் இல்லாம உங்களுக்கும் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தி உங்க டென்ஷனை ஏற்படுத்திங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக மற்றவங்க விஷயத்துல தலையிடும் போது கொஞ்சம் விசேஷ கவனமாக நீங்க மற்றவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால நிறைய அதிர்ஷ்டங்களும் வர இருக்கிறதுனால உங்களுக்கு பெரும்பாலான விருப்பங்கள் ஆசைப்படி எல்லாமே நடக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. ஏற்கனவே நீங்க செய்த கடின உழைப்பின் பலனை இன்றைய தினம் நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குறைந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில் நல்ல இனிமையை நீங்கள் இன்றைய தினம் பெற முடியும் நண்பர்களே. எனவே முடிந்த அளவுக்கு உங்கள் காதலர் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி காதலித்து மகிழுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு அற்புதமான ஆனந்தத்தை தர காத்திருக்குங்க. எனவே சிறப்பான ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமாக உங்க மனசுல வந்து ஆர்வம் செலுத்தக்கூடிய வகையில் என்னென்ன காரியங்களை வந்து ஈடுபடணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு ஃபாலோ பண்ணி நீங்க இன்னைக்கு ஒர்க் பண்றது நல்லதுங்க. நீங்கள் விரும்பிய காரியத்தை செய்வதன் மூலமாக அதிகமான வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில புதிய அத்தியாயம் தொடங்கக்கூடிய வகையில சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையும் நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கை புதிய ஆரம்பத்துடன் இன்றைய தினம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு உணர்வை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் சிறந்த ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல தனலாபம் மிகுந்த நாளுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இதில் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று பிளாக் கலர், இன்னொன்று ப்ளூ கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைதுங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் லக்கி நம்பராக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு ஒத்துழைப்பு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷமான ஒரு உதவிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் நீங்கள் கொடுக்க வேண்டிய அல்லது வர வேண்டிய பணம் சம்பந்தமான விஷயங்கள் மூலமாக நல்ல ஆதாயம் பெறக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைதுங்க. கொடுக்கல் வாங்கல் சீராகும், குடும்பத்தில் நல்ல ஆதரவு பெருகும் சிறந்த ஒரு நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு உங்களுக்கு வியாபார ரீதியாக ஏற்படுங்க. எனவே வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைது. அதன் மூலமாக வியாபார வளர்ச்சியை நீங்கள் அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் புதிய நபர்கள் அறிமுகமாகி உங்களுக்கு நண்பர்கள் வட்டம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான நாளுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்லதுங்க. அலுவலக பணிகளை பெண்டிங்கான வேலையில இன்னைக்கு செஞ்சு முடிக்கக்கூடிய நிம்மதியான ஒரு நாளுங்க. தங்க நகைகள், விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.